தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். அவரை துதிப்பது, அவரை ஸ்தோத்தரிப்பது நம்ம மேலே விழுந்த கடமை. வானாதி வானங்களை படைத்த தெய்வத்தை ஆராதித்து மகிழ்வோமா எல்லாரும் சேர்ந்து? ஊற்றிடுமே வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே, ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மேலே வல்லமையோடு, வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. பெந்தெகோஸ்தே நாளில் செய்தது போல அக்கினியின் நாவுகள் பொழிந்திடுமே. பெந்தெகோஸ்தே நாளில் செய்தது போல அக்கினியின் நாவுகள் பொழிந்திடுமே. அப்போஸ்தலர் நாட்களில் செய்தது போல இன்றும் செய்ய வேண்டுமே. அப்போஸ்தலர் நாட்கள் செய்தது போல இன்றும் செய்ய வேண்டுமே. ஊற்றிடுமே வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே, ஊற்றிடுமே அக்கினியை இந்த நாளில் எங்கள் மேலே வல்லமையோடு, வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட வல்லமை வல்லமை தாருமே. தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. பெந்தெகோஸ்தே நாளில் செய்தது போல அக்கினியின் நாவுகள் பொழிந்திடுமே. அப்போஸ்தலர் நாட்களில் செய்தது போல இன்றும் செய்ய வேண்டுமே.
அப்போஸ்தல நாட்களில் செய்தது போல இன்றும் செய்ய வேண்டுமே. ஊற்றிடுமே வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே. உங்க அபிஷேக தைலத்தினால் எங்களை எல்லாரையும் மூடுங்க. ஆனந்த தைலத்தினால் எங்களை எல்லாரையும் நிரப்புங்க. அந்த அபிஷேகம் எங்களுக்குள்ளே நித்திய காலமாக தங்கி இருக்கட்டும். அபிஷேகத்தினாலே எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே சங்கீதம் 92ஆம் சங்கீதம் அதனுடைய 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதவசனத்திலே நம்ம படிக்கும் பொழுது அபிஷேகம் என்பது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப சிறப்பான விசேஷித்த ஒரு காரியமாக இருக்கிறது. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் அபிஷேகம் பெற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் படித்தால் அபிஷேகம் எதற்காக கொடுக்கப்பட்டது என்றால், ஒன்று, ஆசாரியர்களை அவர்கள் தேவனுடைய ஆலயத்தில் பணி செய்யும்படியாக அவர்களை அபிஷேகித்தார்கள். ரெண்டாவது நம்ம படித்தால், ஆமென், ராஜாக்களை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் ஒரு சில இடங்களில் படிக்கும் பொழுது தீர்க்கதரிசிகளையும் அபிஷேகம் பண்ணினதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பழைய ஏற்பாட்டில் ராஜாக்கள், ஆசாரியர்கள், தீர்க்கதரிசிகள் இவர்கள் எல்லாரும் கர்த்தருக்காக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்க முடியும். அபிஷேகம் என்றாலே ஏதோ ஒரு சிறப்பான காரியங்களுக்காக மற்ற மனிதர்களிலிருந்து விசேஷமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு மகிமைதான் அபிஷேகம் என்பது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் வந்தால் பரிசுத்த ஆவியினாலே அவரை ஏற்றுக்கொண்ட எல்லா பிள்ளைகளும் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும் என்பதை நம்ம வேதம் முழுவதும் புதிய ஏற்பாட்டிலே பார்க்க முடிகிறது. அதை பரிசுத்த ஆவியானவர் அக்கினி அபிஷேகமாக கொடுக்கிறார். ஆண்டவராகிய தேவன் அந்த அபிஷேகத்தை பரிசுத்த ஆவியின் அபிஷேகமாக சொல்லி புதிய ஏற்பாட்டிலே அதை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போ அபிஷேகம் பெறப்பட வேண்டிய, அந்நிய பாஷையோடு கூட அபிஷேகம் பெறப்பட வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஆதி திருச்சபையில் அப்போஸ்தலர்கள் மேல்வீட்டறையில் போய் காத்திருந்து ஜெபம் பண்ணின போது அந்த பரிசுத்த ஆவியினாலே அவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள்.
நிரப்பப்பட்டார்கள். அதே மாதிரி இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழக்கூடிய நம்ம எல்லாருமே பரிசுத்த ஆவியினாலே உண்டாகிற அபிஷேகத்தை பெற வேண்டியது அவசியம். அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு என்ன விசேஷம் இருக்கிறது என்றால், வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 105:15, நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு ஆண்டவராகிய தேவனே சொல்றாரு, அவங்களுக்கு யாருமே என்ன செஞ்சிடாதீங்க, தீங்கு செய்யக்கூடாது, அவங்கள யாரையுமே தொடக்கூடாது. அப்போ அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க மேலே ஆண்டவருடைய கண்கள் எப்பவுமே இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கீங்களா? ஒருவேளை நீங்கள் அபிஷேகத்தை நம்புறவங்களா கூட இல்லாமல் இருக்கலாம். அபிஷேகம்னா என்ன, அதெல்லாம் போய் அப்படியெல்லாம் சொல்லி சிலர் தவறான சில வியாக்கியானங்களை பைபிள்ல இருந்து இன்னைக்கு எடுத்து சில வசனங்களை எடுத்து தவறாக போதிச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு போதனை நீங்கள் அகப்பட்டிருந்தாலும் சரியாக திறந்த மனசோட நீங்கள் பைபிளை படிச்சீங்கன்னா புதிய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் அபிஷேகம் பண்ணப்படுவதை வேதம் முழுவதும் பார்க்க முடியும். அந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டால், நீங்கள் அந்த அபிஷேகத்தில் வாழ்ந்தால், அந்த அபிஷேக நிறைவில் நீங்கள் ஜீவித்தால் உங்களை எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டு நீங்களும் நானும் பாதுகாக்கப்படுவோம். சங்கீதம் 132:10 படிச்சீங்கன்னா, நீர் அபிஷேகம் பண்ணி வித்தவனின் முகத்தை உமது தாசனாகிய தாவீது நிமித்தம் புறக்கணியாதிரும். பார்த்தீங்களா? அப்போ அபிஷேகம் பண்ணினவன் நிமித்தம் தேவன் என்ன செய்கிறாருன்னா, அபிஷேகம் பண்ணினவனை புறக்கணிக்கவே மாட்டார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதெல்லாம் இந்த நாட்களிலே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. அந்நிய பாஷை அடையாளத்தோட அபிஷேகத்தை பெறணும்னு ஜெபிங்க. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த அபிஷேகம் நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்கிறது. யோவேல் 2:28 நீங்கள் அதை பார்க்க முடியும். இந்த கடைசி காலத்தில் இயேசுவுக்கு சாட்சியாய் வாழ பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நமக்கு தேவை. அதை பெற்றுக்கொள்ள வாஞ்சியோடு ஜெபியுங்க. ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு தேவனுக்கு சாட்சிகளாய் நிற்கவும் வாழவும் கர்த்தர் எங்களை எல்லாரையும் பலப்படுத்தும். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நிறைவான பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தோடு கூட சாட்சி வாழ்க்கை வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.